வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. நம்ம எல்லோருக்குள்ளாரையும் ஒரு கேள்வி இருக்கும், என்னடா இது, நல்லது செய்கிறவங்க எல்லாரும் நிறைய துன்பத்துக்கு ஆளாகிறாங்க, கெட்டவங்க எல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க, எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்கும். கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். வேதாத்ரி மகரிஷி அவங்க இதை ரொம்ப அற்புதமாக விளக்கியிருப்பாங்க. அதாவது ஒரு எடைத்தட்டு இருக்குது, எடை க எடைத்தட்டில் ஒரு பக்கம் ஒரு கிலோவுக்கு ஒரு கல்லை வச்சிடுறோம், இன்னொரு பக்கம் சுகர் அதை போட்டுக்கிட்டே வரும். நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் அந்த கடைக்காரர் அள்ளி அள்ளி சுகரை போடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் எடுத்து போடுவாங்க. நைன் ஹண்ட்ரட் நைன்ட்டிக்கு மேலே கொஞ்சம் போட்டதுமே தட்டு தூக்கிடும். சுகரோட அந்த இது வந்து கீழே இறங்கிடும், கல் வச்ச தட்டு தூக்கிடும். இது போல தான் நமக்கு நம்ம அம்மா அப்பா நம்ம முன்னோர்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு கர்மாவை தான் சஞ்சித கர்மான்னு சொல்கிறோம். இந்த சஞ்சித கர்மா கர்மாவில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், நல்ல பதிவும் இருக்கும், கெட்ட பதிவும் இருக்கும். அப்போது ஒரு நபருக்கு நல்ல பதிவு, நல்ல எழுச்சி பெற்ற நிலையில் அந்த சஞ்சித கர்மா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நபர் கெட்டவங்களாக இருந்தால் கூட அவருக்கே தெரியாமல் ஒன்று ரெண்டு நல்லது செஞ்சுருப்பார் பாருங்க. அது எப்படி நைன் ஹண்ட்ரடு கிராமுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணால் டக்குன்னு அந்த தட்டு தூக்கிடுதோ, அது போல் அந்த தீயவராக இருந்தால் கூட அந்த நபர் ஒன்று ரெண்டு நல்லது செஞ்சால் கூட அவருக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்வாங்க. அந்த சஞ்சித கர்மாவோட நல்ல பதிவுகள் எழுச்சி பெற்ற நிலையில் இருக்கும்பொழுது டக்குன்னு நல்லது நடந்துடும். இதே போல தான் நல்லவங்களுக்கு ஆப்போசிட்டாக நடந்துடுறது. நல்லவங்களுக்கு சஞ்சித கர்மாவின் தீய பதிவுகள் எழுச்சி பெற்ற நிலையில் அவங்க தெரியாமல் ஒன்று ரெண்டு கெட்டது செஞ்சிட்டா கூட பெரும் துன்பம் அவங்களுக்கு வந்துடும். அன்எக்ஸ்பெக்டடாக பெருசாக ஒரு கஷ்டம் வந்துடும். அப்போ தான் நம்ம நம்ம என்ன நினச்சிக்குவோம், ஐயோ இந்த நல்லவங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், கெட்டவங்க ஏன் இவ்வளோ சந்தோஷப்ப ச இன்பத்தில் இருக்கிறாங்க எல்லாத்தையும் பெற்று அப்படின்னு நினைப்போம். இதுதான் காரணம். அப்போ இதிலேருந்து நாம் எஸ்கேப் ஆக முடியாதா, இதை அனுபவிச்சு தான் ஆகணுமா அப்படின்றது போது தான் அங்கே தான் குரு மகான்களோட அருட்தொடர்பு.
குரு பரம்பராவை சார்ந்த அனைத்து குரு மகான்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர் பெருமக்கள், அவதார புருஷர்களோட தொடர்பில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, எப்பொழுதுமே ஒரு விளைவறிந்த விழிப்பு நிலையில் செயல் செய்யக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வரும். எப்பொழுதும் நல்ல செயல்கள் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் சஞ்சித கர்மால தீய பதிவு எழுச்சி பெற்றிருந்த நிலையில் இருந்தால் கூட இந்த குரு மகான்களோட தொடர்பானது காப்பாக இருந்து சேஃபர் ஜோனில் அதை நமக்கு கழிக்க வைக்கும். இப்போ நாம் ஒரு கால் அந்த இதை நாம் கழிக்கலைன்னா அது நம்ம தலைமுறைக்கு தான் மீண்டும் கடத்தப்படும். அதை விட நல்ல மகான்களோட தொடர்பில் இருந்து அந்த தேவையற்ற பதிவுகளை, அன்வான்ட் கர்மாஸை அற்புதமாக நாம் கழிக்க முடியும். இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்பொழுதும் நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.